உலகெங்கு வாழும் ஆன்மிக அன்பர்கள் சேனல் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இங்கே ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் பலதரப்பட்ட விளக்கங்கள் டிவி, அதாவது யூடியூப்பில் வந்தாலும் கூட முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் பாதிக்கக்கூடிய எது மாதிரியான பலன்கள் வந்து இங்கே பாதிக்கப்படுது அப்படின்னு பார்க்குறப்போ, இந்த முடக்கு ராசி அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது ஜாதகத்தில். இப்போ குறிப்பாக பாருங்கள், யோகி, அவயோகி, கரணம், முடக்கு, இது மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து பாதிக்கப்பட்டு அதனுடைய அந்த கிரகங்கள் வந்து தசை புத்தி நடக்கிற பொழுது தான் ஜாதகருக்கு வந்து பெரிதும் ஒரு பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். நாலாம் இடம் கெட்டு போயிடுச்சு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அது வீடு, வண்டி, மனை, வாகனங்கள், செல்லப்பிராணி, இது சொத்து பத்து உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு நாலாம் இடம். அப்போ அந்த நாலாம் இடம் கெட்டு போச்சுனாக்க இந்த விஷயங்கள் அனைத்தும் வந்து பிரச்சனையாக வரும். ஒரு டாக்குமெண்ட்டில் பிரச்சனை வந்துடும், சொத்து சுகங்கள் வாங்குற ஒரு பிரச்சனை வரும், இல்லை வாங்கிட்டாலும் வந்து அவங்களுக்கு வந்து கை நழுவி போயிடும், நெடுநோக்குக்கு அந்த வீடு மனை உங்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. தாய் வழி உறவுகள் வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள்னால எந்த விதமான ஆதாயம் இருக்காது. தாய் வழியுடைய சொத்துக்கள்னால உங்களுக்கு ஆதாயம் இருக்காது. தாய்க்கு வந்து ஒரு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இவ்வளவு விஷயங்களும் இந்த நாலாம் இடம் கெட்டு போச்சுனாக்க அதெல்லாம் இருக்காது. பொதுவாக வந்து கல்வி வந்து உயர்நிலை கல்வியும் அதுதான். அப்போ படித்த படிப்பு ஒன்று இருக்கும், வேலை ஒன்றா இருக்கும், நான் படிப்பில் தடை கொடுக்கும். இவ்வளோ விஷயங்கள் வந்து நாலாம் பாவம் கெட்டு போச்சுனாக்க அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அதில் ஒரு விஷயம். அப்போ அந்த நிலையும் வந்து உங்களுக்கு வந்து அந்த முடக்கு ராசியானால் அது பாதிக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவம். இப்போ அந்த ஐந்தாம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து முடக்கு ராசி ஆகிட்டாக்க பொதுவாக பாருங்கள், அந்த பூர்வீக சொத்துன்னு சொல்கிறது இல்லையா? பூர்வீகம் என்பது வந்து முற்பாட்டனுடைய சொத்துக்கள், தகப்பனங்களுடைய சுய சம்பாத்திய சொத்துக்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துன்னு சொல்கிறது. தாத்தா இதெல்லாம் பூர்வீகம்தான். அப்போ அந்த அஞ்சாம் இடம் கெட்டு போனால் புத்திரஸ்தானம்னு ஒன்று. அப்போ புத்திரஸ்தானம், பூர்வீக சொத்து, நினைத்த மாதிரி நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அபிலாசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள், சந்தோஷங்கள் இவ்வளவும் அந்த ஐந்தாம் பாவம் கெட்டு போச்சுனாக்க அது கெடும் அப்படிங்கிறது ஒரு நிலை. அப்போ அதுக்கு என்ன இது பண்ணுறதுனா, அதாவது நிவர்த்தி பண்ணுறதுனாக்க உங்களுக்கு வழிபாடு என்பது வந்து குறிப்பாக திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அது வந்து ரமணர் சித்தர் அப்படிங்கிறது இதுக்கான வழிபாடு செஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். இன்னும் அடிஷனலாக உங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணி இந்த முடக்கு ராசி மட்டும் கிடையாது, யோகி, அவயோகி, கர்ணநாதன் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்குன்னு பார்த்து சீர்தூக்கி அதுக்கான முக்கியமான கோயில்களையும் உங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டிங்கனாக்க அதை சொல்லலாம். குறிப்பாக இந்த பாவங்கள் கெட்டால் ரமணர் சித்தரை வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது திருவண்ணாமலையில் அப்படிங்கிறது. ஆறாம் பாவம் முடக்கானால் அது வந்து வெற்றி ஸ்தானம் இல்லையா? ஆறுங்கிறது வந்து உங்களுக்கு உத்தியோக சம்மந்தப்பட்ட வெற்றி ஸ்தானம் அது. இப்போ அது வந்து முடக்கானா அது எதிரிகள்னால வந்து தொல்லை. குறிப்பாக வந்து ஆறுங்கிறது ருண ரோக சத்துரு, கடன், நோய், வழக்கு அப்படிங்கிற இடம். அப்போ அது கெட்டு போச்சுன்னா பின்னடைவாக இருந்தால் பாவக்கரங்கள் இருந்து பாவக்கரங்களுடைய தொடர்பு இருந்து ஆதிக்கம் அது மாதிரி அதிகமாக இருந்தால் பாவக்கரங்களுடைய ஆதிக்கம் இந்த பிரச்சனை எதிரிகளால் ஒரு தொல்லை இருக்கும். உத்தியோகம் என்பது வந்து எந்த இடத்துல நீங்கள் போய் எந்த உத்தியோகம், அதாவது வந்து தனியார் வேலைவாய்ப்பு, அரசு உத்தியோகம், இல்லை சாதாரண கூலி தொழிலாளர்கள், இல்லை நிரந்தரமற்ற வந்து தற்காலிகமான ஒரு வேலை பார்த்தாலும் கூட அந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வந்து ஓனர்கள் வந்து மனநிலை வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கருத்து உடன்பாடு இல்லாத கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு ஒரே இடத்துல இருக்க முடியாது. இது தனியார் வேலைவாய்ப்புக்கு அது மாதிரினா வேறு இடத்துல போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே அரசு உத்தியோகம்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு மேல் அதிகாரிகளுள்ள பிரச்சனை இருந்து அது தேவையில்லாத அந்த தண்ணியில்லா காட்டுக்கு அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இடமாற்றம் ஏற்படும். பிரச்சனைகள்னால நிரந்தரமாக ஒரே இடத்துல இருக்க முடியாது. சேலரி இன்க்ரீஸ்மெண்ட் இல்லாத, உத்தியோக உயர்வு இல்லாத இந்த பின்னடைவெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஆறாம் இடத்தினுடைய நிலை உங்களுக்கு வந்து ஏற்படும். அப்போ அந்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். கடன் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்கோம் ஆறாம் இடம். அப்போ கடன் வாங்குவதோ கொடுப்பதோ பிறருக்கு ஜாமீன் போடுவதோ சகாப்தாரியாக இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருக்கக்குள்ள உங்களுக்கு வந்து அது வந்து சரியாக வராது அப்படிங்கிறது ஒரு நிலை. அப்போ இதற்கான கோயில் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்குற பொழுது உங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து 21 வெற்றிலை மாலை அணிவித்து வெற்றிலை மாலை கட்டிய அந்த மாலையை வந்து ஆஞ்சநேயருக்கு அணிவித்து 7 வாரம் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த தாக்கத்திலிருந்து குறையலாம், அதுக்கு நிவர்த்தி ஆகும். நிவர்த்தி தோஷ வழிபாடு என்பது வியாழக்கிழமை அன்னைக்கு 21 வெத்தலை மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு 7 வாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் செய்து வந்தீங்கன்னாக்க இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு முறை வந்து திருப்பதி ஏழுமலையான் சீனிவாச பெருமாள் உங்களுக்கு வந்து வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்தேன்னாக்க இந்த உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, எதிரிகளால் கடன், வம்பு, வழக்கு, தொல்லைகள் இதெல்லாம் பிரச்சனைகள் தீர்வாகும் அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவம் முடக்கான உள்ள நிலை.